ஏய், டேய், என்ன தாலி வாங்க போற? டேய்,
அவங்களுக்கு தாலி வாங்க.
கல்யாணம் நடக்கும் தாலி வாங்குற தாலி வாங்குறேன்றாங்க.
பங்கு வாங்கலாம் வாங்க, மீச மீச அடிச்சுட்டு வாங்க, பங்கு வாங்கலாம்.
எப்ப தம்பி எல்லாம்
என்னம்மா?
தாலி வாங்குறதில்ல, திருமணம் நடக்க போகுது. திருமணம் திருமணம்.
ஓ திரும்பவா?
ஆமாம்.
போதுமா பாரு.
திருமண திருமணம்.
தூக்கு மாட்டிக்க போறியா?
திருமணங்க.
நீ மாட்டிக்காத, உன் தங்காசி மாட்டுரு. நீ மாட்டினா கயிறுக்கெல்லாம் அறுத்துன்னு கீழே வந்துருவேன்.
கல்யாணங்க கல்யாணம். மூன்று முடிச்சு போறாங்க.
கால் சார் நகை, கால் சார் நகை 15,000 ரூபாய் வந்துச்சு இப்போ.
காதுக்கு கேட்க. கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
நான் கட்டலம்மா.
ஐரே.
ஹலோ,
கத்தாது தேவடியா, ஏன் கத்துறது? இந்த பக்கம் தான், இந்த பக்கம் கேட்க, இந்த பக்கம் தான் கேட்காது.
இந்த சைடு கேக்குதா? அப்படியா? கல்யாணம் கல்யாணம் நாத்தனா இருக்கு.
ஓ திருமணமா?
ஆமாங்க.
யோ எத்தின்னு தான் சொல்றேன் பக்கத்துல கொஞ்சமான அறிவு இல்லை உனக்கு.
போட்டு தள்ளு அது கொம்பாரியா.
அவன் அவர் யாரு கீழே போயிடாரு?
அவர்தான் மாப்பிள்ளை.
ஐயோ.
யோ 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 ஐயரே, என்ன
நான் சொல்லிக்கினே இருக்கிறேன். நான் அங்க சேர் போட்டு இங்க வந்துட்டேன்.
எடுப்பா, அப்படி எடு.
அவர் தான் மாப்பிள்ளையா?
அவர்தான் பொண்ணுக்கு பார்த்துருக்கு மாப்பிள்ளை.
யாரு உன் பக்கத்துல வந்தது?
அவர் மாப்பிள்ளைக்கு ஏந்துக்காது.
என்னது மாப்பிள்ளைங்க என்ன போய் ஏந்துக்காது?
எடிதான் உட்காந்தேன்.
நீ தாண்டி வந்து கிட்ட.
நான் வந்துடுறேன் உனக்கு.
மாப்பிள்ளை நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஐதே.
ஏதுங்க.
ஆகத்து ஆகத்து ஐதே.
அப்ப 16 நாள் கழிச்சு வரணும் பொழுது நான் வீட்டுக்கு.
ஏய் எதுக்கு
ஏன் ஏன் ஐரே?
ஐதே.
ஒரு தாமரம் ஒண்ணு இருக்கு.
நீ கம்முனு வா ஐதே.
நீரோட தாலியை கட்ட விட தாமரம்.
ஐரே, கல்யாணம் இங்கே. நீ வந்து தேவையில்லாத கதெல்லாம் பேசாத.
ஐதே ஒரு நிமிஷம் இங்க வாயா.
என்னப்பா சரியா போயிடுச்சு போ.
கொஞ்சம் தூக்கு.
அந்த பட்டது மரமே
உன்னை இங்கேயே தூக்கி கூட சொல்றீ, அங்க என்ன பண்ணுவ நீ?
எங்க எங்க?
சரியா போயிடுச்சு போ. மொத்தம் மறந்துட்டியா?
வயசாச்சு.
ஏந்திரு ஏந்திரு ஏந்து உட்காரு. இதெல்லாம் ஒரு வேலை எனக்கு காலம் பண்ண. நான் 1000 ரூபாய் தூக்கி கொடுத்ததெல்லாம்.
தூக்கி விட ஐரே, எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்குற ஒரு ரூபா.
நீ எக்ஸ்ட்ரா போனா போடு, எக்ஸ்ட்ரா போட்டுலாம் கொடுக்க மாட்டேன்.
ஆகத்து ஆகத்து ஐதே.
கம்முனுங்கணும். நான் ஆயிரல ரவுடி ஆயிரு நானு.
ஐயர்வாய், திருமணம் சீக்கிரமா தடபுடலாம் ஏற்பாடு
நீ சோத்து வச்சு பொண்ணை மறைச்சிக்காத, தள்ளி வா.
இப்படி கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டோம்.
மகிழ்ச்சி.
ஜாதக பொறுத்த பார்க்க மறந்துட்டோம்.
மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
சீக்கிரம் பாரு. துர்முகராஜன்.
ஐதே.
தோல் மேல கை வேற போடுறாரு.
போத்தாலாம் புதிய மாட்டீங்களா? போத்தாலாம் புதிய மாட்டீங்களா?
போட்டா இப்ப பிடிக்க மாட்டோம்.
ஆ.
போட்டா நாளைக்கு பிடிச்சிட்டு 15வது நாள் நடப்பு, 16 நாள் காரியம்.
நான் சேர் எடுத்துன்னு எங்க வந்தேன்?
ஆமா.
நீ கேவனா இருந்தா கூட உனக்கு குசும்பு ரொம்ப இருக்குது.
போதியா கல்யாணம் அப்போது அது உனக்கு வெக்கம்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, இதுதான் வெக்க விட்டு போகல.
ஐயா ஜாதக பொறுத்து பாருங்க.
முதல்ல மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க.
துர்முகராஜி.
தூதாரி கு
ஏய் ஏய் என்னய்யா சொல்ற?
கன்னி மேஷம் ரிஷிபம். ஐயா அது புலாம்.
ஏய் துலாம் ராசி.
ஐயா ராசி துலா ராசி.
ஆமா.
பொண்ணு பேரை சொல்லுங்க.
ஞானவல்லி.
ஏய் மாலை
நோனி.
ஏய் நோனியா?
நான் நா கா கோ குய் பி பி.
டேய் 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 என்னடா சொல்ற?
கன்னி மேஷம் ரிஷிபம்.
ஏய் டேய் டேய் ஏய்
அம்மா அது விருச்சிகம்.
என்னது?
என்ன விருச்சிகம்?
அம்மா ராசி விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி.
பொண்ணுது விருச்சிகம், ஐயா அது அரிசிகம்.
டேய் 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 ஜாதக பொறுத்து எப்படி இருக்கு?
ஜாதக பொறுத்து 9 1 கூட சரி கிடையாது.
9 கொண்டு கூட சரியில்லை.
திருமணம் பண்ணம்மா ஆறாவது நாள் மாப்பிள்ளை செத்துருவாரு.
ஏய்
பொண்ணுக்கு அதோட மாங்கல்யத்தை வாங்கணும். அடுத்தது
டேய் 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 கல்யாணத்துக்கு வந்துட்டு என்ன நல்லா வார்த்தை சொல்றடா டேய். சரி அதெல்லாம் போகட்டும். ஆடல் பாடல் கச்சேரியோட இந்த மேலத்தாள நடக்கணும். அதுக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
ஐரே நல்லா வான வெடிக்க ஒரு பாட்டு பாடுங்க.
ஓ முந்தி முந்தி விநாயகரே, முந்தி முந்தி விநாயகரே, எங்கள் முக்கான நாள் தன் மகனே. ஐயா கந்தருக்கு முன்பிறந்த எங்கள் கணபதியை முன்னனவன், எங்க வேலனுக்கு முன்பிறந்த விநாயகரை முன்னனவன். கரிமாடே எனக்கு ஓரெடுத்த ஈரெடுத்த, எனக்கு ஓரெடுத்த ஈரெடுத்த, எனக்கு ஓதி வைத்த என் குருவே, என தாய மனதில் வைத்த, என்னை பெற்ற தந்தை நினைவில் வைத்து இனி நான் ஓதுகிறேன் மரங்களைய. என்னம்மா
அதான் இடுப்பு போத்துக்குதா?
இத்த தெத்து இத்த
ஏய் பாடு,
இப்படி வா அந்த பக்கம்.
என்னடவா?
என்னடா ஆச்சு உனக்கு?
இப்படியாப்பட்ட கேவலம் கொடுக்குறாங்களா ஓதி.
டேய் டேய் டேய்
உனக்கு கிசிலு கொம்பு வெட்டியா நொசிலு பாடை கட்டி அந்த பாடை மேல போறவனை இந்த பாடு பாட்டை கேளு. இனி 30 அடி போட்டு நீ மூங்கில் வச்சு வீடு கட்டிய, இன்னைக்கு மூங்கில் பிரியலடா, மூங்கில் பிரியலடா, நீ நம்ம மூணா பிரிஞ்சுட்டா, நம்ம மூணா பிரிஞ்சுட்டா. பாடு.
நல்லா டான்ஸ் பண்ணுங்க.
ஏ பாலகிருஷ்ண பாபா,
ஏய் கை தூக்கி விடா.
என்ன பண்ணிக்கிறாங்க நீ? உட்காருடா. அங்க உட்கார்ந்தா இங்கே வந்து
காஞ்சி மரும கட்டிட்டான். பாலகிருஷ்ணன் பாலு
உள்ள செடி போட்டுமே இல்லையா? சத்தியம் பண்ணு.
காஞ்சி மரும குரங்குதான்.
எங்க மாமா பாலகிருஷ்ண மாமா செட்டி போடல பழகுது.
கரெக்டா சொல்லிட்டாரா?
அது ஊருக்கே யூடியூப் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டாரு மாமா.
யோ யோ
போன தேவடியா ஜெட்டி போட்டுக்கிறான் இல்லைன்னு பாக்கிறதுக்கா போனான்
அது இப்படி மேல விழுந்தா பத்தியா, அவர் காலை இப்படி கவுந்துனாரு. காலையில ஃபர்ஸ்ட் அம்மா பார்த்து வந்துக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட்
ஏண்டா ஒரு வான வேடிக்கையோட கச்சேரி ஆடல் பாடல் வைடானா இப்படியே எட்டி எட்டி வச்சு கிடப்ப எல்லாரையும்.
என்னதான் பாட்டு பாட சொல்றீங்க?
நல்ல பாட்டா நல்லா சூப்பரா இருக்கணும்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
அவருக்கு கடிச்சு வர நான் தான் ஏறிட்டுக்கிறான் தள்ள.
யோ யோ ஆடல் பாடல்லாம் வேணாம், மந்திரத்தை சொல்லு.
ஐரே நல்ல மந்திரமா சொல்லு.
புஷ்பம் புஷ்பம் எடுத்துனு ஓ சுக்லாமிரதம் சூத்தல
இதோ பாரு.
யோ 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 துண்ணா சூத்துல வர வேற இதுல வரா சசிவர்ணம்.
வரணும். கதி எடுக்காத, 3 நாளா செப்டி டேங்க் கிரப்பிட்டு போட்டியா.
டேய் டேய்
ஓ ஒரு மயம் பூ யாழ் தெரியுமாடியா?
அவ்வளோ. ஐயோ என் வீட்டு பக்கம் வந்து பாரு.
ஒரு மயம்
அரண்மனை பூ பின்னாடி ஃபுல்லா பூ தோட்டம் தான் வச்சுக்கணும்.
ஒரு தரவாட்டம் பூ தோட்டம் தெரியும். கூட என்ன பூக்குது நாட்டம் வேற கூட வரலன்னாங்க. ஓம் ஓம் திங்களா நமகம், ஓம் செவ்வாய் நமகம், புதன நமகம், வேழ நமகம், வெள்ளிய நமகம், சனியா நமகம், நாய் ஓத்தக்காம நமகம்.
ஏய் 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 ஏய்
நாய் ஓத்தங்க
ஞாயிற்றுக்கிழமை
வேற கேமரா.
ஓம் வா மதுரை ஓதிடலாமா பெரியம்மா?
ஆகத்து ஆகத்து ஐயரே.
பட்டு முடிச்சிருவா.
நல்ல மந்திரமா சொல்லு ஐயரே.
4 பொம்பளைங்க வாங்க, கோயில குடும்பம்.
எதுக்குடா
நல்ல மந்திரமா சொல்லு ஐயரே.
அவனுங்களுக்கு பூக்குது, அதுக்குதாப்பா.
அது பூ வைக்கலன்னா அந்த தேடலாம் கேட்க சொல்லு, என்னையே கேட்க சொல்ற?
ஏப்பா கல்யாணம் பண்ணில அவளுங்களுக்கு பூ மாலை மாலையா வச்சுக்கிறாளுங்களா?
வா அம்மா, மாலை அவங்களுக்கு மாலைங்க திருமணம்.
எதுக்கு மாலை? எதுக்கு மாலைன்னு கேக்குற? எவன் செலவு பண்றது மாலைக்கு? 150 ரூபா விக்கிறானுங்க, எவட மாலை வாங்குறது?
மாலை வேற வாங்குறாங்க அவளுக்கு.
ஓ மாங்கல்யம் தந்து நானே மகமைத்துனா.
அப்படின்னா என்ன?
தாலி எடுத்து கொடுத்த நானே, தாலி அறுக்கிறத நானே. சண்டே அரர்பரம் ஜோதியாக.
அப்படின்னா என்ன?
நான் தாலி எடுத்து கொடுத்தனா மாப்பிள்ளை ஆறாவது நாள் போடுவாரு. ஓ மக மக மைத்துனா.
அப்படின்னா என்ன?
அவர் போயிட்டு போயிருக்கு.
ஏய்
அந்த அம்மா பெட்டிக்கார வச்சுன்னு ஓட்டிடுவா.
ஏன்டா ரெண்டாவது வச்சுக்கணும் கூட கேவனி வச்சுப்பேன்.
டேய்
அதுவும் இப்பிறவில உனக்கு அப்படித்தான் உனக்கு
யோ, மந்திரத்தை சொல்லியா?
பொட்டிக்காரு வந்து வயிறு பேச்சாரு.
மந்திரம்.
ஆமா, சமஸ்கிருதம்.
ஓ மாங்கல்யம் தந்து நானே மக மைத்துனா.
ஐயா நீத்து
ஓம் டேய்
என்னடா
வாங்க குரங்கு பேன் பாத்துக்கிறா போல பேச.
என்னடா
டேய் அண்ணா அம்மா தாலி தாலி எடுத்தாங்க, தாலி எடுத்தாங்க மக. கல்யாண வைபோகமே, கல்யாண வைபோகமே, சரி வாழ்க புகழும் வாழ்க.
டேய், என்னாத்து நடிக்கு கல்யாணம்டா, என்னாத்து நடிக்கு கல்யாணம்.
டேய், நாத்தனாருக்கு கல்யாணம், இப்படி என்ன பண்ற? நான் புது மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன், 150 ரூபா கொடுத்து. எப்படி இந்த மாலையை அவ கழுத்துல நீ போட்டு?
யார் கழுத்துல போட்டா?
உங்களுக்கு தான்
ஐயோ
நல்லவங்க ஏம்மா நீங்க. நல்லப்பா அண்ணன்,
ஐரே ஐரே சீக்கிரம் ஆட்டோ டைம் ஆகுது ஐரே, இந்தா புடிங்க.
நல்ல அண்ணன் மண்டாட்டிக்கும். அண்ணன் எங்க போய்க்கிறாரு? இவங்களை ஒதுக்காத.
அண்ணனுக்கு மயிறு போடுங்க போய் டாபருங்க அவனுங்க.
தேடாது தாலி கட்டி.
அம்மா நமங்கே பிறந்த நாட்டி எனக்கு மாப்பாளைக்கு பஞ்ச மண்ண மாலைக்கும் பஞ்ச மடி.
ஏய், இப்ப இந்த மாலைக்கு என்னமா குறை? நான் குறை உனக்கு இதுல நான் குறை கண்டுபிடிச்சிட்ட நீ. என்னடி குறை?
ஏய்
நான் பொண்ணு பிறந்த நாட்டி புருஷனுக்கு பஞ்ச மண்ண பூமாலைக்கும் பஞ்ச மணி.
என்னம்மா நல்லா தானே அழகா? என்ன குறை நான் கேக்குறேன்.
போதுமா? இப்ப நலக்குதா? நலக்குதா? போடு. நீ பண்ற கல்யாணத்துக்கு இது போதும். புடி.
டேய் உனக்கு பண்ணிட்டு சீக்கிரம் கிளம்புடியே.
உனக்கு கல்யாணம் பண்றதே பெரிய விஷயம்.
எங்க அண்ணன் வரட்டும், நான் கட்டின்னு சொல்ல மாட்டாளா?
இங்கே வந்து நான் எங்களை சாவ வச்சுட்டு கிடக்குறேன்.
எனக்கு வேற டைம் ஆகுது. செகண்ட் ஷோ மூவிக்கு போனோம், சீக்கிரம் ஆகணும்.
என்னை பெற்ற தாய் என் தந்தை இருந்தாலும் எங்களுக்கு இப்படி ஒரு வேதனை இருக்கு. என்னை பெற்ற தாய் என் தந்தை இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையா, இப்படி ஒரு மாலையா? உங்களுக்கு என்னை பார்த்தால் இரக்கம் இல்லையா? பேய்க்கும் இரக்கம் இருக்கும். பாவி, உங்களுக்கு என் மீது இரக்கம் இல்லையா? நீ
ஏய், கல்யாணம் பண்ணு, அதுக்கப்புறம் நாங்க இறக்கத்தை காட்டுறோம். உக்கார், கல்யாணத்தை முடி சீக்கிரம். எப்ப வீட்டு விட்டு போகணும் உக்காரு. நம்ம ஆடி கிடக்குற இப்பதான்.
உங்களுக்கு உயிர் போரு.
உட்காராந்து நீ ஏன் அவன் கே வாங்கிக்கிறா?
அந்த மெலி முட்டு போடு.
உட்காந்து சூப்பர் தான் நாங்க என்ன
நீ மெலி முச்சு அப்பால போட வேண்டியதா? அது நல்லா ரத்தம் பேசிக்கிட்டு.
நீ சொல்லாதிப்பா, எங்க அண்ணன் வந்தா தாலி கட்டுவேன்.
நீ சூப்பரா இருந்தா நான் ஏன் அவங்க கிட்ட சண்டை போடுங்க எனக்கு போறேன்.
மாறி மாறி ஆயிடுதா?
ஒன்னும் இல்ல, சாமி மட்டும்
அது திருஷ்டி பொம்மை மாரி இருக்குதா?
நம்ம சோறு ஏறி அடிக்க ஏறி அடிக்க போறாரு.
கடிமால கடிமால
ஆ, கெட்டி மேல கெட்டி மேல கை தட்டு, கை தட்டு. தாலி போடுங்க, தாலி போடுங்க, சீக்கிரம்
ஆமல தாலி தாலி போடுங்க, தாலி போடுங்க.
சீக்கிரம் போடுங்க. டேய் டேய் டேய், என்னடா இது?
எங்க இப்ப வாயில வச்சு தராசு வயிறுல வச்சு.
அவரே போட்டுக்கினாரு.
ஏம்பா தாலி பொண்ணுக்கு போடுப்பா, ஏம்பா என் தாலி நீ இருக்கிற? அவருக்கு வயசு இருந்தா ஞாபகம் மொத்தம் மாதிரி அவர் எங்க ஞாபகம் இருக்கு அவருக்கு?
ஏய் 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 ஏய், எங்க அங்க போற?
உனக்கு அவன் கண்ணு தான்.
போடு போடு, அவங்க ரெண்டு பேருக்கு யாருக்குன்னா போடு.
யாருக்கு தாலி எடுத்து பாடுறேன்?
இதுக்கு பாரு பேரு நல்லா குசம் சோமா மாரி இருக்கும்.
எதுக்குடா
எதனா தந்தை வந்தா கீழ் தள்ளி மெச்சுது வாவோம். அது எப்படி இருக்குதா பத்தியா?
சாவச்சிருவ வேணும்னு போடுற?
யானை மாரி இருக்குதா பேர்.
டேய், கல்யாணம் கல்யாணம். கெட்டி மேல கெட்டி மேல.
தலைகாட்டு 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 தலைகாட்டு. பங்காளிகளா மீச அடிச்சுட்டு வாங்க.
போடு.
போட போறங்க போட.
நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறியா?
நல்ல கல்யாணம் பண்றியா? அதுக்கு மீசாச்சு.
ஏன் முதல்ல தலைக்காட்டு தந்து கட்டி முதல்ல.
போடு போடு போடு, வச்சு ஒரு 5
தாங்கடா, நான் தாங்க
நாலு தாங்கு தாங்கு ரெண்டு பேரையும்.
கல்யாணம் பண்ணிட்டு தலையிட கட்டுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு மொய் வைக்கணும்.
போடு வச்சு தாங்க.
மொய் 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 மொய்
போடுவே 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 போடுவே.
மொய். பொண்ணுக்கு தாய் மாமா ரகுபதி.
பொண்ணுக்கு தாய் மாமா ரகுபதி. பொண்ணுக்கு 1001 ஒரு அரை மணி.
எச்ச கையில ஈ ஓட்டாத பையனை பார்த்து எனக்கு மொய் வைக்கிறான்ற பாரு நீ.
ஆ, கூகுள் பே பண்றாராட்டம். பொண்ணுக்கு சித்தப்பா ராஜா.
யார் அது?
பொண்ணுக்கு சித்தப்பா ராஜா அண்ணன்.
ராஜா அண்ணே.
பொண்ணுக்கு சித்தப்பா ராஜா அண்ணன். பொண்ணுக்கு 5001 ரூபா மொய்யு.
குடுத்துட்டாரா?
10 பேர் ஜிபே வந்துச்சுமா, பேடிஎம் பண்ணுங்க.
புள்ளி யாரும் இல்லையா?
மொய் யாரும் வைக்க மாட்டீங்களா? நம்ம மொய்யம்மா. பொண்ணுக்கு பையனுக்கு அண்ணன் பாலகிருஷ்ணன்.
யார் அவரு?
இதோ, இதோ, உங்க மூத்தாரம்மா.
அவரு என்ன மூத்தாரா?
உங்க மச்சின, உங்க மச்சின.
கார்த்தி.
மாப்பிள்ளைக்கு தம்பி, மாப்பிள்ளைக்கு தம்பி பாலகிருஷ்ணன். மாப்பிள்ளைக்கு ஒரு குஞ்சு மணி சலங்க.